அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள், அதாவது directive principles of state policy அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இதனுடைய ஆர்டிகல்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று பகுதி நான்கில் அமைக்கப்பட்டிருக்குது. இதை அயர்லாந்து நாட்கிட்ட இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. அயர்லாந்து கிட்ட இருந்து ஐரிஷ் கான்ஸ்டியூஷன்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தாக இந்த டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும், அது டிபிஎஸ்பினா அந்த அரசு நெறிமுறை கோட்பாடை தான் நம்ம சுருக்கி டிபிஎஸ்பின்னு சின்னதாக சொல்கிறோம். Directive principles of state policy. So இந்த டிபிஎஸ்பியை நாவல் ஃபியூச்சர், அதாவது அரசியலமைப்பின் சிறப்பம்சம் என்று கூறியவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். அடுத்ததாக டிபிஎஸ்பியையும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் ரெண்டையும் சேர்ந்து அரசியலமைப்பின் தத்துவம் மற்றும் ஆன்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது இந்த டிபிஎஸ்பி அப்படின்னா என்னன்னா கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அரசியலமைப்பை இதுக்கப்புறம் போடக்கூடிய சட்டங்களுக்கான அறிவுறுத்தல்கள் அப்படின்னு சொல்லலாம். கவர்மெண்ட்டுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சட்டம் போடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம சுதந்திரம் அடைந்தப்போ நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். காரணம் பல்வேறு பிரச்சனைகள், சூழ்நிலை எல்லாம் இருந்தது. ஸோ இப்போ இந்த உள்ளுக்குள்ள நம்ம ஆர்டிகல்ஸ்லாம் பார்க்குறப்ப புரியும் என்னென்ன மாதிரி ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது, அதில் என்னென்னலாம் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதில் சில விஷயங்கள் செயல்படுத்தப்படாமல் இருக்கும். அதை அப்போ இருந்த சூழ்நிலையில் பண்ண முடிஞ்சிருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். ஸோ வந்து எதிர்காலத்தில் சட்டம் போடுறப்போ இந்த கருத்துக்களெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த directive principles of state policy அப்படிங்கிறது போடப்பட்டது. அடுத்ததாக இந்த டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் social democracy and எமோ economic democracy, அதாவது வந்து சமூக மக்களாட்சி மற்றும் பொருளாதார மக்களாட்சி ஆகியவற்றை இந்த டிபிஎஸ்பியில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அவ்வளோதான். அடுத்ததாக நமக்கு இந்த டிபிஎஸ்பி வந்து மூன்று விதமாக வகைப்படுத்துகிறாங்க. இது ரொம்ப முக்கியம். மூன்று விதமாக வகைப்படுத்துகிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சோசியலிஸ்டிக், அடுத்தது காந்தியன், அடுத்து வந்து லிபரல். இந்த மாதிரி மூன்றாக பிரிக்கிறாங்க. அதாவது வந்து சோசியலிஸ்டிக், அதாவது வந்து இது வந்து சமத்துவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சமத்துவ நெறி, இரண்டாவது காந்திய நெறி, மூன்றாவதாக சுதந்திர மற்றும் மேற்கத்திய நெறி அப்படிங்கிற மாதிரி வந்து மூன்றாக பிரிக்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸை இந்த மூன்று வகைப்பாட்டின் கீழே கொண்டு வருவாங்க. அது என்னென்னன்ற மாதிரி கேட்கலாம். நம்ம உள்ள போகிறப்ப அதனுடைய அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தே நமக்கு புரியும் எது வந்து சமத்துவம் தொடர்பாக பேசுது, எது காந்தியம் தொடர்பாக பேசுது, எது வந்து சுதந்திரவாதம் தொடர்பாக பேசுது அப்படிங்கிறது நமக்கு உள்ள போகிறப்ப தெளிவாக புரியும். இப்போ நம்ம ஆர்டிகல் என்ட்ராயிடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது என்ன சொல்லுன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் டுவெல்த் ஆர்டிகல் என்ன சொல்லுதோ அதே தான் இங்கேயும் இது சொல்லும். ஸ்டேட் அப்படிங்கிறதோட டெஃபனிஷன், அதாவது சட்டத்தில் ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அந்த ஸ்டேட்டுன்னு இந்த முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளார எந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்கன்றதை சொல்றது இந்த முப்பத்தி ஆறு. அடுத்ததாக முப்பத்தி ஏழு. இந்த முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது இது உச்ச நீதிமன்றத்தால நீங்க கேள்வி கேட்க முடியாதது அப்படிங்கிறத இந்த முப்பத்தி ஏழாவது ஆர்டிகல் சொல்லுது. ஏன் அப்படின்னா இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இவை கட்டாயம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடியவை அல்ல. இதை கவர்மெண்ட்டு சட்டம் போடுறப்ப நினைவில் வச்சுக்கணுன்றது மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர கட்டாயம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி அரசமைப்பு புத்தகத்தில் சொல்லலை.
சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, இதுல இருந்து என்டர் ஆயிடலாம். ஸோ வந்து முப்பத்தி எட்டு இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ வந்து இதுதான் social political economical justice for all citizen, அதாவது வந்து சமூக பொருளாதார அரசியல் நீதி அனைத்து மக்களுக்கும் கிடைக்கப்பட வேண்டும்னு சொல்றது விதி முப்பத்தி எட்டு. ஸோ விதி முப்பத்தி எட்டு வெல்ஃபேர் ஆஃப் பீப்புள், அதாவது மக்களுடைய நலனை பத்தி இங்கே பேசுது. அடுத்ததாக முப்பத்தி எட்டுல ரெண்டு வந்து சொல்லு பார்த்தீங்கன்னா பாகுபாடுகளை குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும். இந்த முப்பத்தி எட்டுல இரண்டுன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு சப் கிளாஸ் இருக்கும், அது மக்களுக்கிடையே உள்ள பாகுபாடுகளை குறைக்கணும். It means income, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வருமானம், அப்புறம் ஸ்டேட்டஸ், ஃபெசிலிட்டி, இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய பாகுபாடுகளை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசும். அடுத்ததாக முப்பத்தி ஒன்பது, இந்த முப்பத்தி ஒன்பது ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரிவுகள் இருக்கும். முப்பத்தி ஒன்பது A B C D E F E F வரைக்கும் இருக்கும். ஸோ வந்து அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ரெண்டு சேர்த்துருப்பாங்க, அது என்னன்ற பார்க்கலாம். ஸோ முப்பத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ லைவ்லிஹுட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றதுக்கு தேவையான வசதிகளை கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும். முப்பத்தி ஒன்பது பி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரிசோர்சஸ், அதாவது வந்து வளம், வளத்தை வந்து பகிர்ந்தளிக்கணும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழணும், வாழ்றதுக்கு வளம் தேவை அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சி வந்து பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பை தடுக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பை தடுக்கணும். So prevent concentration of wealth, இதில் இருக்கக்கூடிய தமிழ் வார்த்தை வந்து இதாக இருக்குது, ப்ரிவென்ட் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த், அதாவது வந்து ஒருத்தர்கிட்டயே சொத்து குமிகிறத தடுக்கணும். அடுத்தது டி, டி வந்து பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Equal pay for equal work. So ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேரும் ஒரே நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு சமமான ஊதியம் தரணும்னு சொல்லி சொல்லுது. அடுத்தது முப்பத்தி ஒம்போதுல இ, தொழிலாளர்களின் வேலைத்திறனுக்கு தக்க ஊதியம் வழங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா preservation of health and strength of worker, அதாவது வந்து ஒர்க்கர் வேலை பார்க்குறவங்களுடைய மனநிலை மற்றும் உடல்நிலையை வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இது வந்து சொல்றது முப்பத்தி ஒன்பது இ. அடுத்து முப்பத்தி ஒன்பது எஃப் பொறுத்த வரைக்கும் எஃப்னா ஃபீட்டஸ், அதாவது குழந்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ குழந்தைய குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு முப்பத்தி ஒன்பது எஃப் அப்படிங்கிறது பேசுது. இதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்பதுல ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டிருப்பாங்க, முப்பத்தி ஒன்பது ஏ. இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் அபவுட், ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் போட்டதுக்கப்புறம் அதை சேர்த்துருப்பாங்க. அது என்னன்னா பொருளாதார வசதியற்ற மக்களுக்கு நீதி கிடைக்க இலவச சட்ட உதவி. ஸோ இலவச சட்ட உதவி கிடைக்கணும்னு சொல்லி சொல்றது நாற்பத்தி இரண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டிருக்கும். இதே இதில் தான் இன்னொரு இதையும் சேர்த்திருப்பாங்க, குழந்தைகள் நன்கு வளர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியும் இரண்டு இதை சேர்த்திருந்திருப்பாங்க. இது எப்பன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில். ஸோ முப்பத்தி ஒன்பது முடிஞ்சு. அடுத்ததாக நாற்பதாவது ஆர்டிகல், இது காந்தியன் பிரின்சிபலை பற்றி சொல்லுது. காந்தியன் பிரின்சிபல்ஸ் என்னென்ன அப்படின்னா நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. ஸோ இதுதான் காந்தியன் பிரின்சிபல்ஸ். நம்ம சில பிரின்சிபல்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறப்ப மற்ற ரெண்டையும் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ காந்தியன் பிரின்சிபல்ன்றது நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு இதுதான். இதில் அந்த நாற்பது அப்படிங்கிறது கிராம சுயாட்சி, அதாவது பஞ்சாயத்து ராஜை பற்றி பேசுறது ஆர்டிகல் நாற்பது. இதை சுதந்திரம் அடைஞ்சப்போ நாம உருவாக்கலை, அதற்கு பின்னாடி தான் உருவாயிருக்கும், ஏன்னா அப்போ இருந்த சூழல் வேற. அடுத்து வந்து நாற்பத்தி ஒன்று, இது என்ன சொல்லுது அப்படின்னா ஸோ வந்து talks about the welfare aid, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அரசு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லும். ஸோ ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அரசு வந்து உதவி பண்ணணும். அதாவது இதன் அடிப்படையில் தான் அந்த பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே இதன் அடிப்படையில் தான் வந்து நடக்குது. அப்புறம் அந்த எம்என் எம்ஜிஎன்ஆர்இஜிஏ, ஸோ வந்து நமக்கு வந்து இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்ல, அது எல்லாமே இதன் அடிப்படையில் தான் செயல்படுத்தப்படுது. அடுத்தது ஆர்டிகல் ஃபார்ட்டி டூ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது மகப்பேறு. ஸோ மகப்பேறு நிவாரணம் கொடுக்கப்படுறதை பற்றி பேசுறது என்னன்னா மேட்டர்னிட்டி ரிலீஃப் அப்படிங்கிறத சொல்றது நமக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இதை சொல்லுது. அடுத்தாக நாற்பத்தி மூணு, இது வந்து காந்திய பிரின்சிபல் சொல்லி சொன்னோம். காந்திய பிரின்சிபல்ஸ் முதல்ல என்ன சொல்லுது? கிராமம் சொல்லுது. அடுத்து வந்து குடிசை தொழிலை பற்றி சொல்லுது. ஸோ கிராமம் நாற்பத்தி மூணு இருக்குது, குடிசை தொழிலை பற்றி சொல்லுது. இதில் இரண்டு விஷயங்களை சேர்த்திருக்காங்க. ஸோ நாற்பத்தி மூணுல ஏ தொழிற்சாலை மேலாண்மை விஷயத்துல வந்து சொல்லுது. தொழிற்சாலை மேலாண்மையில தொழிலாளர்களும் பங்கு பெறணும். அதாவது வந்து முதலாளி முதலாளி மட்டுமே இருக்கக்கூடாது, அதுல வந்து ஒரு போர்டு இருக்கணும், அதுல தொழிலாளர்களும் வரணும். அந்த மாதிரி விஷயத்தை சொல்றது நாற்பத்தி மூணுல ஏ. அடுத்து நாற்பத்தி மூணு பி, இதை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கத்தை பத்தி சொல்லுது. கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கத்தை பத்தி சொல்லுது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொண்ணூத்தி ஏழாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல சேர்த்திருக்காங்க. அடுத்து நாற்பத்தி நாலு, இப்போ இப்போ வரைக்கும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய அந்த இது. ஸோ பொது சிவில் சட்டம் அமர் உருவாக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்களுக்கும், ஸோ வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே விதமான சிவில் சட்டம்ன்றதை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ சிவில் சட்டம் என்ன அப்படின்றத ஒரு தெளிவாக நம்ம வந்து தனியாகவே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ், ஸோ நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிறது எதை சொல்லுதுன்னா பதினாலு வயது. ஸோ இது வந்து நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி இரண்டுல நமக்கு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி நமக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆறு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் ஸோ வந்து இலவசமான கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நாற்பத்தி ஆறாவது. ஸோ இது என்ன அப்படின்னா வந்து எஸ்சி எஸ்டி அவர்களுடைய நலன் மேம்பாட்டை பற்றி சொல்றது என்ன அப்படின்னா நாற்பத்தி ஆறு. அடுத்தது நாற்பத்தி ஏழு, இதில் ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. ஸோ வந்து உணவு, ஸோ சாப்பாடு வந்து சத்தானதாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா no drinks and intoxicated drugs, அதாவது வந்து இந்த போதைப் பொருள் பயன்பாடை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லும். அடுத்து நாற்பத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் இது பசுவதை தடுப்பு. ஸோ பசுவதை வந்து பசு வதை செய்யப்படுவதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும். இந்த நாற்பத்தி எட்டுலேயே ஏ ஒன்று இருக்கு, அதுதான் வந்து சுற்றுச்சூழல் மேம்பாடு அப்படிங்கிற மாதிரி காடுகளை அழிக்கக்கூடாதுன்ற விஷயத்த நாற்பத்தி எட்டு ஏ சொல்லும். நெக்ஸ்ட் வந்து நாற்பத்தி ஒன்பது. ஸோ இந்த நாற்பத்தி ஒன்பதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த சின்னங்களை பாதுகாக்கணும், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது நாற்பத்தி ஒன்பது. அடுத்தாக ஐம்பது. ஸோ ஐம்பதை பொறுத்த வரைக்கும் நீதித்துறை மற்றும் நீதியையும் நிர்வாகமும் எப்பவுமே பிரிந்து தான் இருக்கணும்னு சொல்றது ஆர்டிகல் ஃபிஃப்டி. நீதியும் நிர்வாகமும் பிரிந்து இருக்கணும்னு சொல்றது ஆர்டிகல் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் வந்து ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன்னு என்ன சொல்லுதுன்னா உலக நாடுகளோட அமைதியையும் பன்னாட்டு உறவுகளையும் பாதுகாக்கணும். ஸோ உலக நாடுகளோட அமைதி இருக்கணும்ன்றது சொல்றது ஐம்பத்தி ஒன்று. ஸோ இவை தான் டிபிஎஸ்பி. இதில் நம்ம காந்திய பிரின்சிபல் சொல்லிட்டோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த மற்ற பிரின்சிபல்ஸை ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான்.
வந்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏன்னா இந்த நாற்பத்தி எட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு இதுவும் வரும். ஸோ சுற்றுச்சூழல் தொடர்பான விஷயமும் வருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பசுவதை தடை செய்யணுன்ற விஷயமும் வருது. ஸோ பசுவதை தடைன்றது காந்தியன் பிரின்சிபல்ல வருது, சுற்றுச்சூழல் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு லிபரலில் வருது. ஸோ இதை ஞாபகத்தில் வச்சிட்டிங்கன்னா மற்ற இதெல்லாம் வச்சு ஒவ்வொன்றிலையும் ஒரு அஞ்சு அஞ்சு ஆர்டிகல் வரும், நம்ம ஈஸியாக தான் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ டிபிஎஸ்பிக்கும் அவங்க வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட் அடிப்படை உரிமை அப்படிங்கிறது அரசாங்கம் சிலவற்றை செய்யக்கூடாதுன்னு சொல்லும். டிபிஎஸ்பி அப்படின்னா கவர்மெண்ட் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லும். இது வந்து பாசிட்டிவ் ஆப்ளிகேஷன், இது வந்து நெகட்டிவ் ஆப்ளிகேஷன். இதை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது ஃபண்டமெண்டல் ரைட்டு, இதை பண்ணணும்னு சொல்றது டிபிஎஸ்பி. அடுத்தது நீதிமன்றம் மூலமாக அடிப்படை உரிமை உங்களால் கேட்க முடியும், டிபிஎஸ்பி அப்படிலாம் கேட்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து தனிநபர் நலனுக்கானது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், சமூகத்துக்கானது டிபிஎஸ்பி. அரசியல் சமூக சமத்துவத்தை பற்றி சொல்றது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அடுத்து சமூக மற்றும் பொருளாதார சமத்துவத்தை பற்றி சொல்றது டிபிஎஸ்பி. நெக்ஸ்ட் ஸோ வந்து அடிப்படை உரிமைகளுக்கு சட் முரணான சட்டத்தை நீங்கள் நீதிமன்றம் மூலமாக செல்லுபடி ஆகாத மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் டிபிஎஸ்பிக்கு முரணான நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுக்கும் டிபிஎஸ்பிக்கு முரணானதும் சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா டிபிஎஸ்பி ரீதியாக ஒரு சட்டம் போடலை அப்படின்னா உங்களால் போய் எதுவும் கேட்க முடியாது. அரசு வந்து இதை பார்க்கலன்னு சொல்லிட்டு உங்களால் கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட்டுடைய நிலைமையை பொறுத்து தான் அதை பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். ஸோ வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் டிபிஎஸ்பி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடிப்படை கடமைகள் அப்படின்றத பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.